பொதுவாக சர்க்கரை நோயாளிகளுக்கு மூக்கில் பரு வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அடிக்கடி சளி பிடிக்கிறவங்களுக்குமே நம்ம மூக்கை அடிக்கடி ஹேண்டில் பண்ணுவோம். கையை வச்சு ஏதாவது அப்படி விரல் வச்சு நோண்டிக்கிட்டே இருப்போம். அப்போ சின்ன ஆப்ரேஷன் வந்துன்னா அது வழியாக கிருமி உள்ளே போய் பரு வந்துடலாம். நம்ம நோய் எதிர்ப்பு தன்மை குறையாக இருந்தாலும் மூக்கில் பரு வரும். இதில் ஏதாவது ஒரு காரணமாக இருக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை நோய் கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தாலும் வரலாம். நோய் எதிர்ப்பு தன்மை வைட்டமின் சிங் சேரணும். நல்ல பழங்கள், காய்கறிகள், பச்சை காய்கறிகள், விட்டமின் சி நல்ல விட்டமின் சி வந்து முக்கியமாக எடுக்கணும்னா முழு நெல்லிக்காயில் இருக்குது, அந்த பெரிய நெல்லிக்காயில் இருக்குது, அல்லது ஆரஞ்சு, சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, ஆரஞ்சு அல்லது ஒரு டெய்லி ஒரு ஆரஞ்சு அல்லது டெய்லி ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு நீங்கள் சுகர் இல்லாதவங்களாக இருந்தால் சீனி போட்டு குடிச்சிக்கலாம், அல்லது தேன் போட்டு குடிச்சிக்கலாம். சுகர் உள்ளவங்க உப்பு போட்டு குடிச்சிக்கலாம். டெய்லி ஒரு எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். விட்டமின் சி நல்ல சேர்த்திங்கன்னா இம்யூனிட்டி கூடும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோய் எதிர்ப்பு தன்மை கூடும். வைட்டமின் சப்ளிமெண்டேஷனும் தேவைன்னா போட்டுக்கலாம். வேறு எதுவும் காரணம் இருக்காது. அப்படி இருந்தால் கூட மூக்குக்குள்ளே சில நிறையா கிருமிகள் இருக்குது, கமன்சல்ஸ் நிறையா கிருமிகள், பாக்டீரியாக்கள்லாம் இருக்குது. அது சில அடிக்கடி பரு வருதுன்னா மூக்குக்குள்ளே அப்ளை பண்ணுற மாதிரி ஆயின்மெண்ட்ஸ் இருக்குது, லோக்கல் அப்ளிகேஷன் இருக்குது, அதுவும் போட்டுக்கலாம். நீங்கள் டாக்டர் கலந்து ஆலோசனை பண்ணி செய்யலாம்.